تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் இந்த புனித வெள்ளியாக இருக்கக்கூடிய இந்த புனித ஜும்மாவுடைய நாளில் அமர்ந்திருக்கின்றோம். இந்நாளில் நம்முடைய சமுதாயத்தில் நடக்கின்ற குழப்பங்களுக்கும் பலவிதமான தீர்வுகளுக்கும் ஒவ்வொரு ஜும்மாவிலும் சொல்லப்படக்கூடிய நபிமார்களுடைய பொன்மொழிகளாக இருக்கட்டும் சரி, அதே போல அல்லாஹ்வுடைய கலாமா இருக்கக்கூடிய குர்ஆனுடைய வேதங்களையும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த அல்லாஹ் கிருபை செய்வானாக. இதா மாத்த இப்னு ஆதம் இன்கத அமலு இல்லா சலாசா. ஆதமுடைய மகன் இறந்து விட்டால் அவனுடைய மூன்று அமல்களை தவிர அனைத்தும் துண்டிக்கப்பட்டுவிடும். அந்த மூன்று அமல்கள் என்னென்ன அமல்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சதகத்துன் ஜாரியா, அவன் செய்யக்கூடிய தான தர்மங்கள். ஒரு மனிதன் முதலாவதாக சதக்கத்துன் ஜாரியா அப்படிங்கிறது வந்து புன்முறுவினதாக இருக்கட்டும் சரி, அதே போல பள்ளியா இருக்கக்கூடிய ஒவ்வொரு சில இடங்களுக்கு குரானை கொண்டு போய் வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஏழை எளிய மக்களுக்கு உதவக்கூடிய பண வகையா இருக்கட்டும், பொருள் வகையா இருக்கட்டும், எந்த ஒரு வகையா இருந்தாலும் அது அனைத்து என்னவாக இருக்கின்றது, சதக்கத்துன் ஜாரியாக இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா இல்மு இன்ஃபாதி, அவன் கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி. இந்த நல்ல விஷயத்தை நீ செய்ப்பா அப்ப நீங்க ஒருத்தவங்க நீங்க சொல்லக்கூடிய சமயத்துல அவன் செய்யக்கூடிய அந்த நல்ல அமல்கள் என்ன ஆகுது, ஒவ்வொரு நாளும் அவன் பின்பற்றுவது மட்டும் இல்லாம பிறருக்கு அவன் எத்தி வைப்பான். நீங்கள் ஒரு மரத்தை, அதாவது மரத்துடைய விதை விதையை நட்டு வைக்கக்கூடிய சமயத்துல அது மரமாகி பூவாகி காயாகி கனியாகி இப்படி ஒவ்வொன்றாக எவ்வளவுக்கு நன்மை தருமோ, அதுபோல் நீங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கல்வியும் பிறரிடத்தில் மிகப்பெரிய ஒரு பங்கை வகிக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா வலது சாலிகம், அதாவது நல்ல பிள்ளைகள். உங்களுடைய பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள் என்பது பிற்காலத்தில் அவர்கள் உங்களை பேணுவதிலும் உங்களை கைவிட்டு செல்லாமல் இருப்பதிலும் இன்னும் நல்லா சொல்ல போனா பல முதியோர் இல்லங்களில் இல்லங்களில் என்ன பண்றாங்க, பராமரிக்கன்னு பேர்ல விட்டுட்டு மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் காசை மட்டும் கொடுத்தா போதுமா அப்படிங்கிறது மாதிரிதான் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்களில் போய் கொண்டிருக்கின்றது. இப்ப நம்முடைய சமுதாயத்துல இந்த ஒரு ஹதீஸை நான் சொல்வதற்கான காரணம், நேற்றைய முன்தினம் வக்ஃப் வாரிய மசோதா என்ன பண்ணுச்சு, நிறைவேற்றப்பட்டது. இந்த வக்ஃபு வாரிய மசோதா அப்படிங்கிற இந்த மசோதாவை பத்தி நம் மக்களுக்கு தெரியணும்னா ஃபர்ஸ்ட் வக்ஃபுனா என்னன்னு தெரியணும். அதாவது நம்முடைய மக்கள் வக்ஃபுடைய விஷயத்துல அந்த வக்ஃபுனா என்ன, அது எங்கிருந்து நடைமுறைப்படுத்தப்படுகின்றது, எப்படி நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்பது யாருமே தெரியாம இருக்கின்றார் நம்முடைய சமுதாயத்தில். வக்ஃபு என்பது அதாவது ஒரு இறையடியான், ஒண்ணு முஸ்லிமா இருக்கலாம், இல்ல முஸ்லிம் அல்லாதவராக இருக்கலாம். யாராவது ஒரு ஆள் என்ன நினைப்பாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில நான் கொடுக்கிற இந்த இடத்த, இந்த இடத்தை வைத்து என்ன பண்ணுங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் உள்ளவர்களுக்கு செலவு செய்யுங்க அப்படின்னு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கக்கூடியதுதான் வக்ஃபு சொத்தாக இருக்கின்றது. அது அசையும் சொத்தாக இருக்கலாம், அசையா சொத்தாக இருக்கலாம். அசையும் சொத்து அசையா சொத்துனா இப்போ ஒரு இடத்த மூலமா அதன் மூலியமா என்ன அது இன்கம் வந்து கொண்டே இருக்கும், வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அதை வைத்து என்ன பண்ணுவாங்க, பள்ளியை பராமரிப்பாங்க, பள்ளியை சார்ந்த இடங்களை பராமரிப்பாங்க, இன்னும் பள்ளிக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் செய்து கொடுப்பார்கள். இந்த வக்ஃபுடைய விஷயத்துல எப்படி நிர்வகிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒண்ணு, இப்ப ஒரு ஆள் நான் தான் இந்த இடத்த நான் வக்ஃபு கொடுக்கிறதா இருந்தா என்னுடைய வம்ச வழியிலேயே நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு யாரா தகுதியானவங்க தான் அவங்கள வைத்து வாக்கிஃபாக முத்தவல்லியாக அவர்களை வைத்து அந்த வக்ஃபு இடத்தை நான் பராமரிக்கக்கூடியவனாக இருப்பேன். ஒருவேளை அங்க அந்த இடத்துல பொறுத்தவரை அதற்கு தகுதியான ஆள் இல்லை, இல்ல இந்த வக்ஃபுடைய பொருளை நான் கொடுக்கணும், அதை பராமரிக்கணும் அப்படின்னா அதற்காக வக்ஃபு என்ன பண்ணுது, ஷரியத் தனியா அமைத்திருக்கக்கூடிய ஒரு இதுதான் வக்ஃபு வாரியமா இருக்கின்றது. அந்த வக்ஃபு வாரியத்தில் கொடுக்கக்கூடிய சமயத்தில் அவர்கள் அதை பராமரித்து எல்லா விதமான பள்ளிகளுக்கும் அதை பயன்படுத்தும் வகையில் அவர் கணக்கிட்டு அவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, நடைமுறைப்படுத்தப்படக்கூடியதாக இருக்கின்றது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில், இப்படி நடைமுறைப்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் வக்ஃபு வாரிய மசோதா எப்பொழுது வந்தது, எப்படி வந்தது, எதற்காக வந்தது என்று பார்த்தோமானால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முஸ்லிம்களுடைய விஷயங்களை தனியாக கணக்கிடப்பட வேண்டும். அதுவும் இந்த வக்ஃபு வாரிய மசோதாவிற்கு ஏகப்பட்ட இடங்கள் தனியாக இருக்கின்றது என்பதை கணக்கில் வைத்து அப்ப போடப்பட்டதுதான் ஐம்பத்தஞ்சு. அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொரு இயரா இது பண்ணி தொண்ணூத்தஞ்சு, அதற்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் என்ன பண்றாங்க, வக்ஃபு வாரிய மசோதாவிற்கு அமெண்ட்மெண்ட் பில் கொடுக்குறாங்க. அந்த பில்லை பாஸ் பண்றதுக்கு மக்கள் இடத்துல எல்லா இடத்துல என்ன பண்றாங்க, எல்லா விதமான ஓட்டுகளும் எடுக்கின்றார்கள். அந்த பில்லுடைய விஷயம் என்னன்னு தெரியாது. ஆனா இந்த வக்ஃபுங்கிற ஒரு விஷயம் வந்தா அதுல என்ன ஒரு பிரச்சனை ஏற்படும், எதற்காக இது கொண்டு வரா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக அதிகமாக வருவாய் கொண்டு வருவதாக இருந்தால் இந்த வக்ஃபுல மூலியமா தான் வருது என்று கூறி, அதுவும் ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி வருவாய் இந்த வக்ஃபினுடைய சொந்தத்திற்கு இருக்கின்றது. பதிமூணு பதினஞ்சு மாநிலங்களில் இவ்வளவுக்கு சொத்துக்கள் இருக்கின்றன. ஐம்பது பர்சன்ட் விழுக்காடு சொத்துக்கள் கணக்கு வழக்கில் இல்லாம இருக்கு. ஏழு பர்சன்ட் விழுக்காடு சொத்து என்ன இருக்கு, அடுத்தவர்களால் அபகரிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டு பர்சன்ட் விழுக்காடு சொத்து என்ன பண்ணிருக்கு, என்னென்ன நிலைமையில இருக்கு. இப்படி முழுமையா வக்ஃபு போர்டுடைய விஷயத்தில் முழு கருத்தையும் அவர்கள் இப்போது பில் பாஸ் பண்றதா பார்த்தோம்னா நாற்பது திருத்தங்கள் கொண்டு வந்துள்ளார்கள். ஒன்னு ரெண்டு திருத்தங்கள் இல்லை, நாற்பது திருத்தங்கள் கொண்டு வந்துள்ளாங்க. ஏன்னா இந்த இதுக்கு எல்லாம் என்ன இல்லையா, ரெக்கார்டு இல்ல, முழுமையாக பராமரிக்கப்படுகின்ற இல்லை அப்படின்னு. நம்முடைய சமுதாயத்துல இந்த முழுமையாக பராமரிக்கப்படுவதாக இருக்கட்டும், இந்த விஷயங்களுடைய விஷயத்தை பத்தியும் வந்து சரி, டாக்டர் அம்பேத்கர் சட்ட மேதையின் தந்தையா இருக்கக்கூடியவர் அன்றே என்ன பண்ணாங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிக்கல் இருபத்தி ஆறு அதுல என்ன பண்ணிட்டாங்க, விலாவாரியாக கொடுத்துட்டாங்க. Subject to public order, morality and health, every religious denomination or any section thereof shall have their right. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, பொது ஒழுங்கு, அறநெறி மற்றும் ஆரோக்கியத்திற்கு உட்பட்ட ஒவ்வொரு மத பிரிவு அல்லது அது எந்த ஒரு பிரிவிற்கும் தனி உரிமை உண்டு. அப்ப இந்த மதம் இந்த இது அப்படிங்கிறத விஷயங்கள் என்ன பண்ணல, பாகுபாடு இல்லை. அவங்கவுங்க அவங்க என்ன பண்ணிட்டு தனிப்பட்ட முறையில வாழ்ந்துட்டு போகணும். அதற்கு அடுத்தபடியா மதம் மற்றும் தொண்டு நோக்கருங்க நிறுவனங்களை நிறுவுதல் மற்றும் பராமரித்தல். நம்ம ட்ரஸ்டா இருக்கட்டும், இல்ல எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், மதம் சார்ந்த விஷயத்துல என்ன பண்ணக்கூடாது, தலையிடக்கூடாது. மத விஷயங்களை அது சொந்த விவகாரங்கள் நிர்வகித்தல், அவங்களே என்ன பண்ணிக்கலாம், அதை நிர்வகித்துக் கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா அசையும் மற்றும் அசையா சொத்தை சொந்தமாக பெறுதல் மற்றும் சட்டத்தின்படி அத்தகைய சொத்துக்களை நிர்வகித்தல். இதுதான் என்ன பண்ணிருக்காங்க இந்திய அரசமைப்பு சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் சிறுபான்மையர் நலன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் டுவெண்ட்டி நைன்ல சொல்லியிருக்காங்க. அதை மேற்கொண்டு எஸ்டாப்ளிஷ் பண்றதுன்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் தேர்ட்டில சொல்லியிருக்காங்க. இப்படி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்துல வக்ஃபுல இப்ப திருத்தமா கொண்டு வரப்பட்டக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா, இப்ப முஸ்லிம்கள் மட்டும் வக்ஃபுல இருக்கக்கூடிய இடத்துல முஸ்லிம்கள் இந்துக்களுக்கு இடையே வேற்றுமை ஏற்படுத்த வேண்டும், நம்முடைய சமுதாயத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒற்றுமையை கிளற வேண்டும் என்பதற்காகவே முதல்ல என்ன பண்றாங்க, முஸ்லிம்களுடைய இந்த வக்ஃபுடைய விஷயத்துல மூன்று பேர் இருப்பாங்க நிர்வகிக்கக்கூடிய அந்த இதுல ஒவ்வொரு இதுலயும் அந்த வக்ஃபு வாரிய இதுல வந்து அதுல இப்ப ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. மேற்கொண்டு அந்த வக்ஃபுடைய விஷயத்துல ஏதாவது உங்களுக்கு அது அந்த தீர்ப்புடைய விஷயத்துல மேற்ப அதாவது அப்பீல் போறதாக இருந்தால் தொண்ணூறு நாட்கள் கூட என்ன பண்ணுங்க, நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய்க்கிறலாம் அப்படின்னு கொண்டு வராங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, அந்த வக்ஃபுடைய இதுல பொறுத்தவரை முஸ்லீம் அல்லாதவர் இதுல உள்ள வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அதுல கொண்டு வர்றாங்க. இதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா முஸ்லிம்களிடத்திலேயே சியா போரா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையாக அவங்க விதி விலக்காக கொண்டு வரக்கூடியதா இருக்கின்றது. இது அல்லாமல் இந்த வக்ஃபுடைய விஷயத்தை பத்தி சொல்லணும்னா, யாராவது ஒருத்தர் ஆக்கிரமிப்பு பண்ணி பன்னெண்டு பன்னிரெண்டு வருஷமா நான் இந்த இடத்துல வந்து நான் வந்து வக்ஃபுடைய இடத்த நான் வந்து நான் ஆக்கிரமிப்பு பண்ணி நான் வச்சு இருந்து அதை நான் உபயோகப்படுத்தி கொண்டு வந்திருந்தால் அது நானே சொந்தமாக்கி கொள்ளலாம். நவுதுபில்லா, அல்லாஹ்வுடைய இடத்தை எந்த ஒரு நபராக இருக்கட்டும் சரி, அதை ஒரு புடி மண்ணாக இருந்து எடுத்தாலும் சரி, நாளை அல்லாஹ் சும்மா விட மாட்டான். ஏனென்றால் அல்லாஹ்விற்காக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை நாம் எப்பொழுது கை வைக்கின்றோமோ இங்க மனிதர்களால் இருக்கக்கூடிய போர் வராது, படைத்தவனால் இருக்கக்கூடியவருடைய ஒரு போர் வரும். அப்படி வரக்கூடிய சமயத்தில் கொரோனா இல்ல, சுனாமி இல்ல, எந்த ஒரு நோய் வரும் என்று சொல்ல முடியாது, எத்தனை பலிகள் என்று சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு பலவிதமான கஷ்டங்கள் ஏற்படும். நம்மளுடைய சமுதாயத்தை இந்த வக்ஃபுடைய விஷயத்துல அடுத்தடுத்து அடுத்துன்னு பார்த்தோம்னா இந்த வக்ஃபுடைய இடத்துல பொறுத்தவரை யார் யாரெல்லாம் சொந்தம் கொண்டாடுறாங்க, இந்த யார் யாரெல்லாம் இது பண்றாங்க அப்படிங்கும் போது இதை இந்துக்கள் கொடுத்திருப்பாங்க, ராஜ மன்னர்கள் கொடுத்திருப்பாங்க. அப்படி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள் பள்ளிகளுக்கு நிறைய பேர் கொடுத்திருக்காங்க. அப்படி கொடுக்கப்பட்டக்கூடிய இடங்கள் எல்லாம் முஸ்லிம் கொடுத்தாலும் செல்லுமா? இந்துக்கள் கொடுத்தா செல்லாது. அப்படி கொடுக்கப்பட்டிருந்தால் அதை திரும்ப அவங்க பெற்றுக்கொள்ளலாம். திருச்செந்தூர்ல முன்னூறு நானூறு ஏக்கர்கள் இப்படி கொடுக்கப்பட்டதாகவும் திரும்ப அதை பெறப்பட்டதாகவும் மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அதை வந்து வீடியோவாக யூடியூபில் டெலிகாஸ்ட் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய சமுதாயத்தில் அடுத்தடுத்த பிரச்சனைகளாக நம்முடைய சமுதாயத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தவே இந்த வக்ஃபு வாரிய மசோதாவை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட பன்னிரண்டு மணி நேரம் நடைபெற்றிருக்கு இந்த வக்ஃபு வாரிய மசோதா. மிட் நைட்ல இருநூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டு ஆதரவாகவும் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு இதற்கு எதிராக சொல்லி இந்த வக்ஃபு வாரிய மசோதாவை நிறைவேற்றியிருக்காங்க. இந்த வக்ஃபு வாரிய மசோதாவை பற்றி சொல்ல போகும்போது நம்முடைய சமுதாயத்துல வந்து பெரும்பான்மையானோர் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அழகா முன் வைக்கிறாங்க. அந்த மாதிரி முன் வைக்கக்கூடிய சமயத்துல ரொம்ப அழகாக உவைசி அவர்கள் என்ன பண்றாங்க, எப்படி காந்தி பெரியார் அவங்க என்ன பண்ணாங்க, சட்ட புத்தகத்தை கிழித்து போடக்கூடிய சமயத்துல அம்பேத்கர் சொன்னாங்க எரிச்சே போடு அப்படின்றாங்க. இப்படி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்தை முதற்கொண்டு, ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் அதாவது இந்த வக்ஃபுடைய விஷயத்தை உவைசி அவர்கள் அந்த சட்டமன்ற அந்த இடத்துல வச்சு என்ன பண்றாங்க, கிழித்து போடுறாங்க. எதற்காக? இந்த பில் பாஸ் பண்ணக்கூடாது. எதற்குனா இது முஸ்லிம்களை மட்டும் இல்லை, இன்று முஸ்லிம்கள் ஒரு இடத்தில் வக்ஃபுடைய விஷயத்தை நீங்கள் என்ன பண்றீங்க, கணக்கிடுறீங்க. இது போல கோவில்கள், இது போல சர்ச்சுகள், இது போல புத்திசம் விஷயங்கள், டெம்பிள்கள், இது அல்லாமல் ஒவ்வொரு மதத்துடைய விஷயங்களையும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலங்களையும் நிர்வகிப்பதிலும் ஒவ்வொருவரும் இப்படி உள்ள மூக்க நுழைச்சா என்ன ஆகும்? இந்தியா என்பது மதச்சார்பற்ற நாடாக இருக்காது. இந்தியாவில் ஒற்றுமையுடன் ஒருவருக்கொருவர் இருக்க மாட்டார்கள். ஒரே ஒரு கட்சி, ஒரே ஒரு ஆட்சி, ஒரே ஒரு எல்லாம் என்று எல்லாம் இந்துத்துவமாகவே மாறிவிடும். நம்முடைய சமுதாயத்தில் எல்லாரும் சமம். அதுக்குத்தான் ஆர்டிகல் போர்டீன் என்று கொண்டு வந்தார்கள். இந்திய அரசியலமைப்பில் எல்லாரும் சமம், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் எல்லாருக்கும் சம உரிமை உண்டு என்று கொண்டு வந்தார்கள். அதே போல் ஆர்டிகல் நைன்டீன் எல்லாருக்கும் சுதந்திரமாக எல்லா விதமான உரிமையும் இருக்கின்றது. அதிலும் தனிப்பட்ட சுதந்திரம் என்றால் ஆர்டிகல் இருபத்தி ஒன்று என்று அதையும் என்ன பண்றாங்க, வரையறுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்படி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வக்ஃபு வாரிய மசோதா ஒன்று நமக்கு செயல்படுத்தப்பட்டது. இது ஆரம்பமாக.